எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் வரும் rakshabandhan திருநாள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படவும் இருக்கு. இந்த அற்புதமான நாளில் தன்னுடைய அக்கா தங்கைக்கு அவர்களின் ராசிப்படி எப்படிப்பட்ட பரிசு பொருட்களை வழங்கலாம் என்ற தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்முடைய நாட்டை தாண்டி உலகம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய மிக முக்கியமான பண்டிகை அண்ணன் தங்கை, அக்கா தம்பி இடையில் பாசத்தையும் பெண்களை காக்கும் முக்கிய பொறுப்பு ஆண்களுக்கு உள்ளது என்பதை உணர்த்தக்கூடியதும் தான் rakshabandhan கொண்டாட்டம். இந்த அற்புதமான நாளில் உங்களுடைய அக்கா தங்கையின் ராசிப்படி அவர்களுக்கு என்னென்ன பரிசு கொடுக்கலாம் என்பதை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். வட இந்தியாவில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளுள் ஒன்று rakshabandhan திருவிழா. இரத்த உறவு இடையில் மட்டும் இல்லாமல் நாம் சகோதர சகோதரியாக கருதும் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடப்பட வேண்டிய கொண்டாட்டம் இது. ஒரு பெண் தன்னுடைய அண்ணன் அல்லது தம்பியாக நினைக்கக்கூடிய ஒருவருக்கு ராக்கியை கட்டுவதும் அதற்கு அந்த ஆண் அண்ணன் அல்லது தம்பி என்ற முறையில் பரிசு கொடுப்பதும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பேன் என்று உறுதிமொழி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் rakshabandhan. இந்த வருடம் 2024ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படவும் இருக்கு. மேஷ ராசி. மேஷ ராசியை சேர்ந்த சகோதரிகள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் சாகச மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு rakshabandhan திருநாளில் அவர்களின் உடற் தகுதியை கணிக்கக்கூடிய விதத்தில் விளையாட்டு தொடர்பான உடைகள், ஃபிட்னஸ் டிராக்கர் கருவி உள்ளிட்ட பொருட்களை பரிசாக கொடுக்கலாம். ரிஷப ராசி. ரிஷப ராசியை சேர்ந்த சகோதரிகள் பெரும்பாலும் மிகவும் வசதியான மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்கள் தங்களுடைய அழகு சார்ந்த விஷயத்தில் அதிக அக்கறையும் எடுத்துப்பாங்க. இதன் காரணமாக அவர்களுக்கு தோல் பராமரிப்பு தொடர்பான பொருட்கள், சிறப்பான உணவகத்தில் அவர்களுக்கு பிடித்த உணவை சாப்பிட கொடுப்பதும் நல்லது. மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்த சகோதரிகள் மிகவும் புத்திசாலிகளாகவும் புத்தக பிரியர்களாகவும் இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு இந்த rakshabandhan திருநாளில் அவர்களுக்கு பாதுகாப்பு தொடர்பான புத்தகங்கள், பத்திரிகைகள் அல்லது புதிய தொழில்நுட்ப கருவிகளை பரிசாக கொடுக்கலாம். கடகராசி. கடகராசியை சேர்ந்த சகோதரிகள் சுற்றுச்சூழலில் மிகவும் அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உங்களுடைய கைகளால் செய்யப்பட்ட சிறப்பு பரிசு அல்லது இயற்கை அழகு ததும்பும் புகைப்படத்தை பரிசாக கொடுக்கலாம். இது உங்களை உணர்வு பூர்வமாக இணைக்கவும் செய்யும். சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்த பெண்கள் மிகவும் கவர்ச்சியாகவும் நம்பிக்கையோடும் இருக்கிறவங்க. இவங்களுக்கு rakshabandhan திருநாளில் பரிசாக அவர்களுக்கு பிடித்த வகையில் ஆடைகள், மேக்கப் கிட் அல்லது ஃபேன்சி பேக் வாங்கி தரலாம். கன்னிராசி.
கன்னி ராசியை சேர்ந்த சகோதரிகள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவதோடு எதிலும் சுத்தமாக ஒழுங்காக இருக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க. அதனால அவங்களுக்கு சுகாதாரம் தொடர்பான கருவிகள் அல்லது பொருட்களை ஒழுங்குபடுத்தி வைக்க உதவும் பொருட்கள், அதோடு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் ஸ்மார்ட் கேட்ஜெட்டுகள் பரிசாக கொடுக்கலாம். துலாம் ராசி. துலாம் ராசி பெண்கள் அழகில் அதிக கவனம் எடுத்துக்க கூடியவங்க. தங்க நகைகள், ஃபேன்சி நகைகளில் ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இந்த சகோதரிகளுக்கு அழகிய நகைகள் அல்லது வாசனை திரவியங்களை பரிசாக கொடுக்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்கள் ரகசியமான மற்றும் மர்மமாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு நல்ல புத்தகங்கள், நாவல் மற்றும் வாசனை திரவியங்களை பரிசாக கொடுக்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசியினர் எப்பொழுதும் சாகச மனப்பான்மை கொண்டவர்களாகவும் புதிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருப்பவர்களாகவும் இருக்கிறவங்க. அதனால பல இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற மனப்பான்மையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணங்கள் அதிகமாக செல்ல விரும்பும் இவர்களுக்கு பயணங்களுக்கு தேவையான ஆடைகளை பரிசாக கொடுப்பதும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கம் அளிக்கும் புத்தகங்களையும் பரிசாக கொடுக்கலாம். மகர ராசி. மகர ராசியை சேர்ந்தவர்கள் மிகவும் லட்சியமும் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. இலக்கை அடைய விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. இந்த ராசி சகோதரிகள் திட்டமிட்டு செயல்படும் வகையில் அவங்களுக்கு கடிகாரத்தை பரிசாக கொடுக்கலாம். கும்பராசி. கும்பராசி சகோதரிகள் படைப்பாற்றல் திறன் அதிகம் இருக்கிறவங்கிறதுனால அவர்களுடைய துறை தொடர்பான பரிசுகளை கொடுக்கலாம். இது அவர்களுக்கு மேலும் ஆக்கப்பூர்வமான வேலை செய்ய உதவியும் செய்யும். இது தொடர்பான புதிய கருவிகளை அவர்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். மீனராசி. மீனராசியை சேர்ந்த சகோதரிகள் ஆன்மீகத்தின் மீதும் கடவுள் வழிபாடு மீதும் அதிக ஈடுபாடு வச்சிருப்பாங்க. இந்த rakshabandhan திருநாளில் ஆன்மீகம் தொடர்பான புத்தகங்கள், அவர்களுக்கு பிடித்த வகையில் சில பரிசு பொருட்களையும் பரிசாக கொடுக்கலாம். இதனால அவர்கள் இருக்கும் துறை தொடர்பான விஷயத்தில் இது மேலும் அவர்களுக்கு ஆர்வத்தை அதிகரிக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.